சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்த தம்பதியரின் 3 வயது குழந்தையை கடத்தி சென்ற பெண்ணை 5 தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை கொடுங்கையூரை சேர்ந்தவர் பரகத் தமது மனைவி உசேனா மற்றும் 3 வயது மகன் ஆசிஃபுடன் சிகிச்சைக்காக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு வந்துள்ளார். பின்னர் மருத்துவமனையில் நுழைவுச் சீட்டை பதிவு செய்வதற்காக வரிசையில் நின்ற இந்த தம்பதியினர் பதிவு செய்துவிட்டு திரும்பி பார்க்கும் போது உடன் இருந்த குழந்தை ஆஷிப் மாயமாகியுள்ளார். மருத்துவமனை முழுவதும் தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. இதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆராய்ந்து பார்த்ததில் பரகத், உசேனா, ஆசிப் உள்ளே நுழைந்த காட்சி பதிவாகியுள்ளது. ஆனால் குழந்தை வெளியே சென்ற காட்சி எதுவும் பதிவாகவில்லை. மருத்துவமனை சுற்றியும் சிசிடிவி கேமராக்கள் இல்லை. ஒரு சில பகுதிகளில் மட்டும் கேமராக்கள் இருப்பதால் காணாமல் போன குழந்தையை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். இங்க தைராய்டு ரிசல்ட் வாங்குறதுக்காக வந்து இருக்கும்போது கூட கையில பிடிச்சிட்டே தான் வந்தேன். கிட்ட போய் ரிசல்ட் வாங்கிட்டு திரும்பி பார்க்குற குழந்தைய காணோம். பக்கத்துல கேட்டா ஒரு பொம்பளை கூட்டின்னு போன மாதிரி சொன்னாங்க. ஃபுல்லா ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா தேடி பார்த்தா ஒரு குழந்தை கிடைக்கவே இல்லை. ஸ்டான்லி.
இதனிடையே 50 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் குழந்தை ஆசிஃபை கூட்டி செல்வது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து டிசி ஜெயக்குமார் உத்தரவின் பேரில் ஏசி ஆனந்தகுமார் தலைமையில் வண்ணாரப்பேட்டை காவல் ஆய்வாளர் 5 தனிப்படை அமைத்து குழந்தையை கடத்திய பெண்ணை போலீசார் தேடி வருகின்றனர்.